செஞ்சி சுற்றுவட்டார பகுதியில் சூப்பர் ஸ்டார் ஐம்பதாம் ஆண்டு திரையுலக பயண சுவர் விளம்பரம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் அடுத்த மாதம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரைக்கு வருகிறது. படத்தை தயாரிக்கும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் திரைப்படத்திற்கான விளம்பரத்தை செய்கிறதோ இல்லையோ, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் தொடர்ந்து கூலி படத்திற்கு விளம்பரம் செய்து வருகின்றனர். குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சுற்றுவட்டார பகுதியில் விழுப்புரம் மாவட்டம் ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பில் திருவண்ணாமலை சென்னை சாலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஐம்பதாவது திரையுலக வெற்றி பயணம் மற்றும் கூலி திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்து சுவர் விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. ரஜினி ரசிகர் மன்ற வல்லம் ஒன்றிய செயலாளர் தீவிர ரஜினி ரசிகர் ரஜினி செந்தில் அவர்கள் ஏற்பாட்டில் அந்த பகுதியில் ரஜினி அவர்களின் புகழை பரப்பும் வண்ணம் தொடர்ந்து சுவர் விளம்பரம் மற்றும் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.